ஓம் அருள்மிகு வெற்றி விநாயகரை போற்றி. நான் லதா. இன்றைக்கு நம்ம அருள்மிகு ஸ்ரீ அருணாச்சலேஸ்வரர் திருக்கோவில் நினைத்தாலே முக்தி தரும் திருவண்ணாமலையில் ஆடி மாதம் பௌர்ணமியில் நாம கிரிவலத்தில் இன்றைக்கி வந்திருக்கோம். இங்கே நிறைய மழை பெஞ்சது. மழையிலேயே நம்ம கொஞ்சம் நனையவும் நனைஞ்சிட்டோம். இருந்தாலும் அந்த எம்பெருமானுடைய கருணையினால் கொஞ்சம் மழை விட்டுருந்துச்சு. இப்போ நம்ம கிரிவலத்தோட கடைசி லிங்கமாக நம்ம ஈசானிய லிங்கத்தை தரிசனம் செய்துட்டு வரோம். ஈசானிய லிங்கத்தோட சிறப்பு என்னென்னா, நாம் எல்லாம் சவம், அவன் ஒருவனே சிவம். உடலெல்லாம் சாம்பல் பூசி மயானம் காக்கும் ஈசன், நிலையற்ற வாழ்வை உணர்த்தும் லிங்கம் தான் ஈசானிய லிங்கம். கண்களை மூடிய ருத்ர முனிவர் கிரிவலம் சென்றார். கண்களை மூடியபடி ருத்ர முனிவர் கிரிவலம் போறாரு. அப்போது ஈசானிய மூலையில் ஒருவருடைய அழுகுரல் கேட்கிறது அவருக்கு. அங்கு சென்றபோது சுயம்புலிங்கமாக காட்சியளித்தார் சிவபெருமானார். கிரிவல பாதையோட கடைசி லிங்கம் இதுதான். இங்கு வழிபாடு செய்தால் மனம் ஒரு நிலை அடையும். அதனால இந்த லிங்கம் ஈசானிய லிங்கம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த ஈசானிய லிங்கத்துக்கு முன்னாடி இருக்கிற லிங்கம் என்னன்னு பார்த்தோன்னா குபேரலிங்கம். செல்வ வளம் அப்படின்றது அர்த்தம். செல்வங்களுக்கு அதிபதியானவர் குபேரன். ஆனால் ஆண்டியான சிவனுடைய அருள் வேண்டி குதிகால் நடையோடு குபேரன் இந்த கிரிவலம் சென்று வழிபட்டார். அப்போது விஷ்ணுவும் லக்ஷ்மியும் சேர்ந்து அண்ணாமலையாரை சக்கரபாணி செய்யும் காட்சியை குபேரன் தரிசித்தார். அந்த இடத்திலேயே சுயம்புவாக தோன்றியதே குபேரலிங்கம். இங்கு இறைவனை வேண்டினால் பொருளாதார வசதிகள், பணம், புகழ், செல்வம்னு எல்லாமே இங்கே நம்மளுக்கு அருள் செய்வார் அப்படின்றது தான் இந்த குபேரலிங்கத்துடைய தனி சிறப்பு. நாம் எட்டு லிங்கங்களை தரிசனம் செய்யலாம். முதல் முதல்ல இந்திரலிங்கம், இரண்டாவதா அக்னிலிங்கம், மூன்றாவதா யமலிங்கம், நான்காவதா வாயுலிங்கம், ஐந்தாவதா வருணலிங்கம், ஆறாவதா நிருத்திலிங்கம், ஏழாவதா குபேரலிங்கம், எட்டாவதா ஈசான்யலிங்கம். இவைகள் எல்லா லிங்கங்களையும் தரிசனம் செய்யும் பொழுது உண்மையிலேயே கிரிவலம் வந்த நம்ம பாதையை இறைவன் நமக்கு வேண்டும் வரங்களை அள்ளி அருள் செய்வார் அப்படின்றது தான். பல சாபங்கள் நீக்கப்பட்ட இடம் இந்த திருவண்ணாமலை. அண்ணாமலையாரை நம்ம நினைச்ச இடத்திலேயே நினைத்தாலே நமக்கு முக்தி கிடைக்கக்கூடிய அற்புதமான ஒரு மலை திருவண்ணாமலை. உலகத்திலேயே கார்த்திகை தீபம் சிறப்பாக பிரம்மாண்டமாக கொண்டாடப்படும் இடமும் இது மட்டும்தான். அஷ்டதிக்கு பாலகர்களுடைய சாபங்கள் நீக்கப்பட்ட இடம் இந்த திருத்தலம். பிரம்மா விஷ்ணுவுடைய சாபம் நீக்கப்பட்ட தலம் இந்த திருத்தலம். திருவண்ணாமலையில் நாம் கிரிவலம் செல்லும் பொழுது அமைதியாக ஓம் நம சிவாய என்னும் ஐந்தெழுத்து மந்திரத்தை ஜெபிப்போம். வாழ்வில் நன்மை பெறுவோம்.